அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பங்களாதேஷ்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் எல்லையில் பதற்றம் அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்ல முடியும். நம்ம இராணுவம் சார்பாக ஒரு சில செய்திகளும் கொடுத்துருக்காங்க. அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். குறிப்பாக இன்று ரஷ்யா உக்ரைன் மீது மிக கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. ஒரே நாளில் 650 ட்ரோன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் 500 600லாம் யூஸ் பண்ணாங்க. பட் இந்த தடவை மிக அதிகமாக இருக்கிறது. அதை உக்ரைன் என்ன சொல்ல வராங்க, இனி நடக்கின்ற சம்பவங்கள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தோன்னா இன்றைக்கி ரொம்ப சூப்பரான தகவலை பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு இரண்டு செய்தியை சொல்லிக்கிட்டு போயிடலாமா? ஏன்னா இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கே டஃப்பு கொடுக்குறாங்க நம்ம தமிழக ஊடகங்கள் எல்லாமே வந்து. நீங்களாம் என்ன நியூஸ் கொடுக்குறீங்க, நாங்கள் கொடுக்குறோங்க பார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. வழக்கமாக ஒரு இரண்டு நாட்டோட தலைவர்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா அதை சந்திக்கிறதுக்கு முன்பே ஒரு சில கதைகள் வரும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், நெதன்யாகு அவர்கள் அங்கே ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போகிறார். அப்போ ஈரானை தாக்கல் நடத்துறதுக்கு உத்தரவு வாங்குறதான் போகிறான்ற மாதிரியான கதையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பேசி முடிச்சுட்டு வெளியே வந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தகவல் வந்து இந்த மாதிரி பரவும், இப்படி இப்படி பேசினாங்க, அதெல்லாம் பேசினாங்கன்ட்டு. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, உள்ள இரண்டு இன்டர்நேஷ்னல் தலைவர்கள் பேசும்போது யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. மீடியா முன்னாடி பேசுறதெல்லாம் பேசிட்டு ஒரு க்ளோஸ்டு டோரை சுத்தமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு சண்முகம் அந்த கேட்டை இழுத்து மூடுன்னு சொல்லிட்டு இழுத்து மூடிட்டு ரெண்டு பேரும் டீயை குடிச்சிட்டு என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது, ஆனால் பேசிடுவாங்க. கடைசியில் அடுத்த நாள் ஊடகங்களில் இன்டர்நேஷ்னல் மீடியாலாம் பார்த்தாங்கன்னா அவங்க இதுதான் பேசுனாங்க அப்படின்னு மறுவைத்த நபர்கள் டேபிளுக்கு அடியில் ஒட்டி இருந்து கேட்ட மாதிரியே எழுதுவாங்க. நம்ம இதை நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே தமிழக ஊடகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இரண்டு கட்சிகள் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டு டோர், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் பேசும்போதே எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ சீட்டு, யார் எந்தெந்த கட்சிக்கு இவ்வளோ சீட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே பேசுகிறாங்க, இவங்களை சேர்த்திக்கிறாங்க, இவங்க சேர்த்தலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ளாஷ் நியூஸாக அவங்க போட்டு தள்ளுறாங்க. எனக்கு ஐயோ பயங்கரமான ஆளாக இருக்கீங்களே, உள்ளே வந்து ஒரு க்ளோஸ்டு டோர், என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது. வெளியே வந்து அவங்களா செய்தியாளர்களை சொன்னாதான் உண்டு. ஆனால் அவங்க உள்ளே பேசும்போதே இங்கே இதுதான் பேசுகிறாங்க, இந்த தொகுதி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ் நியூஸை போட்டு தள்ளுறீங்க பாரு. நீங்கள் வேற லெவல், எங்கள் மக்களை ரொம்ப சிறப்பாக நீங்கள் வச்சு செய்கிறீங்க. ஸோ உண்மை செய்திகள் அப்படின்னு சொல்லாதீங்க, இதுக்கப்புறம் கற்பனை செய்திகள் உடனுக்குடன் அப்படின்னு வேணால் சொல்லுங்கள். ஆனால் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் பேசவே இல்லைங்க, நாங்கள் அடுத்த எலெக்ஷன் எப்படி எதிர்கொள்கிறது அப்படி தான் நாங்கள் பேசணும், நீங்கள் நினைக்கிற மாதிரியோ உங்கள் கற்பனைக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்றாங்க. அப்போ இதுக்கு என்ன பதில் வரும்? அப்போ இவங்க எதன் அடிப்படையில் போடுறாங்க, எதன் அடிப்படையில் மக்களை வந்து முட்டாளாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும், இன்க்ளூடிங் டிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி, தாவாக்கா, தவெக, ஐ மீன் டிவிகே வேணா சொல்கிறேன் நான், எல்லாத்துக்கும் நான் பொருந்து. நான் உள்ள குசு குசுன்னு என்ன பேசுகிறாங்க என்னன்னே தெரியாது. சமீப காலமாக தமிழக ஊடகங்கள் கற்பனை செய்திகள் அதிகமாக வருகிறது. நிஜ செய்திகளை மக்கள் கிராஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரியான கற்பனை செய்திகள் ரொம்ப 95%, 5% மட்டும் தான் நம்ம உண்மையை பார்க்க முடியுதுன்றது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. எனக்கு ஆதங்கமாகவே இருக்குது. எப்படிப்பா சொல்கிறீங்க, உள்ள ஒரு க்ளோஸ்டு டோரில் என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது, ஆனால் பேசும்போதே நீங்கள் இதுதான் பேசுகிறீங்க அப்படின்லாம் நீங்கள் எப்படி கொண்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்காக உங்ககிட்ட நான் இதை நான் சொல்லணும்னு நினச்சேன் நான், கற்பனை செய்திகளை. இன்னொரு விஷயங்க, டென்மார்க் வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு கண்ட்ரியாக வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து ரொம்ப டஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரோட புகைப்படத்தை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அது பாசிட்டிவாகவும் பயன்படுத்துகிறாங்க, நெகட்டிவாகவும் பயன்படுத்துகிறாங்க, மோசமாகவும் பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இந்த மாதிரி அந்தந்த நபர்களோட புகைப்படங்களை, அதாவது ஃபேஸை வச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் உருவாக்குபவர்களுக்கு டென்மார்க்கில் பேட்டன் ரைட்ஸ், அதாவது காப்பிரைட்ஸ் லா வந்து கொண்டு வராங்க. இந்த காப்பிரைட்ஸ் லா எப்படின்னா, இப்போ என்னுடைய புகைப்படத்தை வேறு யாராவது பயன்படுத்தியிருந்தாங்கன்னா நான் காப்பிரைட்ஸ் லா முறைப்படி அவங்கக்கிட்ட என் ஃபேஸு, என் வாய்ஸு, என் பாடி என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் மீறி யூஸ் பண்ணாங்கன்னா அது ஒரு லாவாக யூஸ் பண்ணி அந்த பயன்படுத்திய நபர் மீது வழக்குகள் பதிவு பண்ணலாம், மான நஷ்ட வழக்கு பதிவு பண்ணலாம். ஸோ இந்த ஒரு கேஸை கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப உருப்படியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீப காலமாக எந்த செய்தி உண்மை எந்த செய்தி போலின்றது ரொம்ப கவலையாக இருக்குது. திடீர்னு திடீர்னு அவங்க உருவங்களை பயன்படுத்தி சொல்கிறாங்க. இன்னும் வரக்குன்ற காலங்களில் இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு போய் அப்புறம் தாண்டிச்சுன்னா இன்னும் மோசமாயிடும். அதனால் இந்த மாதிரியான சட்டங்கள் எல்லா நாட்டிலையும் கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் பெரும் தலைவர்களை இந்த மாதிரி வேறு விதமாக யூஸ் பண்ணுறதை பெரிய அளவுக்கு தடுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது நல்ல ஒரு சட்டமாக இருந்தது டென்மார்க்கில். அப்புறம் இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குற, சமீப காலமாக நிறைய தலைவர்கள் இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனை வந்து இராணுவ வீரர்களோட வந்து கொண்டாடுறாங்க. இங்கே வழக்கமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் வந்து எல்லை பகுதியில் இராணுவ வீரர்கள் கூட வந்து ஷேர் பண்ணுவார். அது மாதிரி நான் மேக்ரன் அவர்களை பார்த்தேன். நான் மேக்ரன் அவர்கள் இன்றைக்கி யூஏஇயில் போயிருந்தார். யூஏஇயில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் ட்ரூப்போட ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அது கிறிஸ்மஸ் ஹாலிடேவுக்காக அவங்களோட சேர்ந்து அந்த ஹாலிடே மீல்ஸ் எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்கிறார். அவங்களோட எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பண்ணியிருந்தார். அதே போல் வைஸ் பிரசிடென்ட்டு, அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் இருக்கிறார்ல ஜேடி வேன்ஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 90 நிமிஷம் அவங்களோட இணைந்து பயணித்து பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்றது கூடுதல் தகவல். அதாவது கலிஃபோர்னியாவில் இதுவுமே கிறிஸ்மஸ் அதுவுமா சொன்னாங்க. ஸோ இந்த தகவலை சொல்லிட்டு போகலான்னு நினச்சேன் நான். இன்னொரு தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். பங்களாதேஷ் தகவல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு இது வந்து ஜாமியா மில்லியா இஸ்லாமியா ப்ரொஃபஸர் ஒருத்தர் கேட்ட கேள்விங்க. அவங்க அதாவது யூனிவர்சிட்டி செமஸ்டர் 1 கொஷின் பேப்பரில் இருந்த ஒரு கேள்வித்தாள். ஜாமியா மில்லா இஸ்லாமியா ப்ரொஃபஸர்ஸ் என்ன கேள்வி கேட்டிருக்கிறார் அப்படின்னா, கீழே ரவுண்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். Discuss the atrocities against Muslim minorities in India, give suitable example. அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான அட்ராசிட்டி சமீபத்தில் எங்கெல்லாம் நடந்தது, எக்ஸாம்பிளோட எனக்கு ஒரு கட்டுரை எழுதுங்க அப்படின்னா, இது எந்த விதமான இது வரைக்கும் எந்த சிலபஸ் பேட்டர்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு மதங்களும் வந்து வேறு வேறு மதங்களும் ஒவ்வொருத்தரும் எதை எழுத ஆரம்பித்தாங்கன்னா அது கரெக்டாக இருக்குமா? இது எந்த வகையில் நியாயம் தெரியல. மேபி அந்த ப்ரொஃபஸர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒரு கல்லூரி செமஸ்டரில் வந்து மைனாரிட்டிஸ் இங்கே இஸ்லாமியர்கள் வந்து பெரிய அளவுக்கு தாக்கப்படுகிறார்கள், அதை வந்து எக்ஸாம்பிளோடு எழுதுங்க அப்படின்னா அது வந்து வன்மத்தை தூண்டுற மாதிரி இருக்குது. அதுக்குன்னு நடக்குதா நடக்கலையா அதெல்லாம் வேறு, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அது நீங்கள் எப்படி எதிர்கொள்ளலாம்? அதற்காக நம்ம மற்ற நாடோட கம்பேர் பண்ணும்போது ஐரோப்பாவாக இருக்கட்டும், இது எல்லா நாடும் கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்தியா வந்து பெஸ்ட்டாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் நீங்கள் இங்கேயே வந்துட்டு இந்த அளவுக்கான கேள்விகளை அது படிக்கின்ற மாணவர்கள் மத்தியில் ஊக்குவிப்பது என்பது அது பெரிய ஒரு மோதலை உண்டாக்கும். அவங்க இந்த மாதிரியான கேள்வி தான் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த வெறியை வர வைக்கிறதுக்கான காரணம். யார் இந்த நபர்கள்லாம் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு சில செயல்களை ஈடுபடுற நபர்கள்லாம் எப்படின்னா, இப்போ அந்த கொஷின் பேட்டர்னில் ரொம்ப விகாரசாக எழுதியிருப்பாங்க. அவங்கள அடிக்கணும் முடிக்கணும் இந்த மாதிரி இடத்துலாம் அப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எழுதுறாங்க பார்த்தியா பதில், அந்த மாதிரி ஆளுங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆளுங்களாம் இந்த மாதிரி கொஷின் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ மேபி இப்படி தான் நினைக்கிறேன் நான். பட் இது ரொம்ப ஒரு தவறான முன் உதாரணம். கேளுங்க, இங்கே பாருங்கள், இங்கே தமிழகத்தில் டிஎன்பிசி எல்லாம் கேட்குறாங்க பாருங்கள், தமிழகத்தின் துணை முதல்வர் யார் அப்படின்னு போட்டு 4 கொஷின் கேட்குறாங்க. ரொம்ப டஃப்பான கேள்வி இதெல்லாம். இந்த மாதிரி கேளுங்க. அப்புறம் தந்தை பெரியார் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரி டஃப்பான கேள்வியெல்லாம் கூட கேளுங்க. கொஞ்சம் எழுதுறது கஷ்டப்படுறாங்க, பிரச்சனை இல்லை டிஎன்பிசிலாம் இப்போ சமீபத்திலாம். பட் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் மத மோதல்களை தூண்டுகின்ற கேள்வி ஒரு ப்ரொஃபஸர் ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டி கேட்குறாங்கன்ற ஒரு ஆதங்கமாகவும் இருந்தது. சரி, இப்போ நம்ம இந்தியா கிட்ட வரலாம். இந்தியா பங்களாதேஷ் மீது அந்த வெறுப்பை காட்டுகிறதா என்றால் இல்லை, இல்லவே இல்லை. இந்திய அரசாங்கம் நேற்று கூட 210 டன் வெங்காயம் அனுப்பியிருக்கிறது. இந்த வெங்காயம் போனதுனால பங்களாதேசனுடைய அந்த மக்களோட தேவை வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. அதனால் அங்கே பங்களாதேஷில் வெங்காயம் விலை பாதியாக குறைந்திருக்கிறதாம், இல்லை என்றால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு பக்கம் வந்து ஆன்டி இண்டியா, சாரி, நம்ம பங்களாதேஷுக்கு எதிரான பெரிய ஒரு போராட்டம், அங்கே இந்தியாவுக்கு எதிரான ஒரு போராட்டம். இந்த சூழ்நிலையில் இந்த வெங்காயத்தை அனுப்பலாமா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல விளைந்திருக்கிறது. இது அனுப்புறது டிசம்பர் 21, 22 ஸ்டில் நோ இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்குது. பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் இந்தியாவிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது ஐயா என்பது ஒரு கூடுதல் தகவலாக நான் கூறி ஆரம்பத்தில் நான் சொல்லிடுறேன். நான் அடுத்து இரண்டாவது தகவலையும் சொல்லிடுறேன். பிஎஸ்எஃப்னுடைய ஜவான் பிபின் குமார், பெட்டாலியன் நம்பர் 97, மகேஷ்பூர் பார்டர் ஏரியாவில் தரம் நகர் சப் டிவிஷன் நார்த் திரிபுராவில் திடீர்னு அங்கே பங்களாதேஷ் எல்லை பகுதியிலிருந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. யாரோ ஷூட் பண்ணதில் ஷோல்டரில் இன்ஜூர்ட் ஆயிருக்கு. அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறாங்க. ஸோ மேபி பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியிலிருந்து ஷூட் பண்ணியிருக்காங்கன்னா அது யாருன்னு தெரியும். அப்போ பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே அவங்க தயாராக இருக்காங்க. ஏற்கனவே இதே பகுதியில் 2 பேர் நம்மளோட எல்லை பகுதியில் ஊடுருவியதற்காக நம்ம இராணுவம் சுட்டு கொன்னது. மேபி அதற்கு பழி வாங்குவதற்காக இந்த தாக்குதலா, இந்த துப்பாக்கி சூடா அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே வந்து என்ன மாதிரி அந்த ஜமாத்தி இஸ்லாம்னு சொல்லுவாங்க. இந்த ஜமாத்தி இஸ்லாம் அமைப்புகள், அதற்கு சார்ந்த அமைப்புகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீர் விவகாரத்தை நாங்கள் கையில் எடுக்க போகிறோம், பாகிஸ்தான் எங்களுடன் வந்து இணையணும், அதனால் நாங்கள் ஃப்ரீ காஷ்மீர் என்ற விவகாரம் கண்டிப்பாக எழுப்போம்னு சொல்லிட்டு ஃப்ரீ காஷ்மீர் எங்களுக்கு பாகிஸ்தானோட இணைய போகிறதுன்றாங்க. ஷபாக் ஷெரீப்போட பார்ட்டி லீடர் யார் இப்போ அங்கே பிரதமராக இருக்கிறார் இல்லையா பாகிஸ்தானில், அந்த பார்ட்டி லீடர் அவர் பேர் வந்து கம்ரான் சையத் உஸ்மானி. இந்த கம்ரான் சையத் உஸ்மானி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சப்போஸ் இந்தியா பங்களாதேஷின் மீது ஒரு சிறு தாக்கல் நடத்தினால் எங்களது படைகள் உடனடியாக பங்களாதேஷுக்கு ஆதரவாக களமிறங்கும், அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்களாம் அணுகுண்டு பாய்ஸ், அணுகுண்டு அக்குள்ள அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுவோம், எங்களை போட வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. ஏற்கனவே இந்த ஜோம்பி பாய்ஸ் அதுக்கு மேலே இருக்கிறாங்க. இப்போ ஜோம்பி பாய்ஸுக்கே வந்து டஃப் கொடுக்குறாங்க அணுகுண்டு பாய்ஸ். இப்போ தகவல் அரசல் புரசலாக உடனே அங்கே பாகிஸ்தானுடைய ஊடகங்கள்லாம் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஓவராலாக இப்போ சவுதி கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க அணுகுண்டு பாய்ஸ். இந்த மாதிரி சவுதியை யாராவது சேர்ந்தாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆயுத உதவிகள் செய்து அணுகுண்டு போட்டு முடிச்சுடுவோம் அவங்க கதைன்ற மாதிரியான அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டாக பார்க்குறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானை யாராவது அடித்தாங்கன்னா சவுதி வந்து முடிச்சிடுவாங்கன்ற அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஆப்கானிஸ்தான் அடித்தாங்க. ஆனால் சவுதி ஒன்றுமே பண்ணல, அது வேறு சமாச்சாரம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதே அக்ரிமெண்ட்டை கொண்டு போயிட்டு நம்ம பங்களாதேஷுக்கிட்ட போட்டுடலான்றாங்க. சவுதி கிட்ட போட்ட அந்த ஒப்பந்தத்தையே பங்களாதேஷுக்கிட்ட போட்டுட்டோம் அப்படின்னா பங்களாதேசம் வந்து இந்தியா அடிச்சதுன்னா அக்கில் இருக்கிற அணுகுண்டை கடிச்சு ரெண்டு தூக்கி போட்டால் வேலை முடிஞ்சது இல்லை, முடிச்சிடலாம் இல்லை கதையை அப்படின்னு இப்போ அங்கே ஊடகங்கள் இருக்கக்கூடிய விவாதங்கள் பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு வந்து எழுதியிருக்காங்க. இப்போ பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கான விசாவை முழுமையாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, சர்வீஸை நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு. நீங்கள் எங்கே வரீங்க? முறைப்படியாக வரீங்க, அங்கே சந்தில் எல்லாம் வரீங்க, வந்து வந்து ஐ மீன் இரும்பு வேலையிலையும் அதுலேயும் சந்தில் ஓடி வரீங்க. நீங்கள் என்ன நேரு வர மாதிரி விசா வேறு கேன்சல் பண்ணி வச்சிருக்கீங்களேன்னு கூடுதல் தகவல். இன்றைக்கி இந்தியானுடைய CDS Anil Chauhan அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் வாருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து நம்ம தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் எந்த அளவுக்கு முடுக்கி ஏற்றுமோ அதே அளவுக்கு இனி ஒரு சில எல்லைகள்லாம் வந்து கான்ஃப்ளிக்ட் இருக்குது, அதை நிவர்த்தி செய்வதற்காக அன்ரிசால்வ்டு டெரிட்டரி டிஸ்பியூட்டை வந்து நம்ம நிவர்த்தி செய்வதற்காக லாங் டேர்ம் யுத்தத்துக்கு தயாராகணுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பங்களாதேஷ் விஷயமா, பாகிஸ்தான் விஷயமா, இல்லை சீனானுடைய பகுதியை பிடிக்க போகிறோமா அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாகவே நான் இரண்டு ஆங்கிளில் பார்க்குறேன். இந்த மாதிரி நம்ம ஊரில் கூட நிறைய சொல்லுவாங்க, இந்த பட்டாளத்துக்காரங்க கதையை கேட்டோம் அப்படின்னா விடிஞ்சாலும் மாயாதுன்னுவாங்க. அந்த மாதிரி இது ஒரு சில தகவல்கள் வந்து பயங்கரமாக பேசுவாங்க, அதை நம்ம உடனே பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட முடியாது. ஆனால் நம்ம தயாராக இருக்குன்றதை மட்டும் நம்ம பார்க்க முடியும். அதுக்காக நான் கிரிட்டிசைஸும் பண்ணல. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு இராணுவ தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தளபதிகள்லாம் வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு இராணுவ போர் விமானம் சுட்டது உண்மைதான்ற மாதிரி திடீர்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கெல்லாம் தீனி கொடுத்தாங்க பெரிய அளவுக்கு. அப்புறம் ஏன் சார் இப்படி பேசுனீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா ஒரு சில இடத்துல என்னென்ன பேசணுமோ அதை பேசணும். பட் அதை பெரும் தலைவர்களே வந்து நிறைய மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆதங்கம் எனக்குள் இருக்கிறது. அதனால் இப்போ டிஸ்பியூட் டெரிட்டரியை வந்து லாங் இயராக நம்ம போர் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போ சீனாவுக்கும் நம்மளுக்கும் டிஸ்பியூட்டட் ஏரியா இருக்குது, அதை சொல்கிறாரா ஃபஸ்ட்டு. அப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்க போகிறோமானா அதுவுமே பாசிபிள் கிடையாது. அதெல்லாம் வாய்ப்பு இப்போதைக்கு வந்து சும்மா வாயில் நம்ம சொல்லலாங்க, அது வந்து நம்ம பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம பங்களாதேஷை கூட சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லலாம். ஏன்னா நான் உங்களுக்கு வரைபடத்தை காட்டுறேன். நான் இந்த வரைபடத்தில் மேலே சிக்கன் நெக் இருக்கு இல்லையா, அதாவது ரெட் கலர் இருக்கு இல்லையா, இந்த பகுதியை வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரியும், கீழே பார்த்தோன்னா அகர்தலாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை வந்து சிட்டாங்காங்கன்னு சொல்லுவாங்க, அந்த போர்ட்டு பக்கத்தில் இதை கீழே பிரித்து எடுக்கிற மாதிரியும் முடிச்சுடுவோம் மொத்தமாகவே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பெருசாக வரைபடங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. அதாவது CDS Anil Chauhan அவர்கள் பேசும்போது அதுக்கப்புறம் இந்த வரைபடங்கள்லாம் வந்து பெருசாக பேசுனாங்க. பாஸ், இப்போதைய நிலைமைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு சும்மா ஒரு இன்ச்சு நிலத்தை நம்ம பக்கத்தில் நுழைஞ்சு உள்ளே போனால் கூட அது நம்ம பொருளாதாரத்தையே மிகப்பெரிய அளவுக்கு கடுமையாக பாதிக்கும். உலக நாடுகள் வாட்ச் பண்ணிகிட்ருக்கு, எப்போ இந்தியாவை சரிக்கலாம், என்ன பண்ணலான்ட்டு. ரஷ்யா மாதிரி அது அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ எங்கேயாவது போயிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்கிறோன்னு உள்ளே போனோம்னா பாகிஸ்தானை பிடிக்க, அதாவது அவங்க சரண்டர் ஆகுறாங்க ஆகலைன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளோட விளைவுகள் வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, கடுமையாக பாதிக்கும், மிக கடுமையாக பாதிக்கும். அதனால தான் நான் வந்து சொல்லலாம் பாஸ், எல்லாமே சொல்லலாம், பட்டு ரியல் லைஃப் யதார்த்தம் இதெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. சும்மா நம்ம தேர்தல் சமயத்தில் இந்த மாதிரி இராணுவ தளபதிகள் வந்து வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்கு தயாராகலாம். முதல்ல நம்ம எல்லை பகுதியில் உள்ள ஊடுருவாமல், ஊடுருவோனா போட்டு தள்ளனா போதும், அதை நம்ம எல்லை பகுதியில் சேஃபாக பாதுகாத்தா போதும். இப்போதைக்கு யுத்தம் என்பது தவிர்ப்பது சால சிறந்தது நான் என்னுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ நினைக்கிறேன். இல்லை பங்களாதேஷை பிரிக்கணும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசி நிறைய யூடியூப்பில் பார்த்தேன் நான். அவ்வளோதான் பிடிக்க போகிறன்றமா சொன்னாங்க. பாஸ், முதல்ல நம்ம ஆணையின நிறுத்தலை, ஏற்றுமதி செய்யப்படுகிற வெங்காயத்தனம் நிறுத்தாமல் பங்களாதேஷுக்கு அனுப்பிட்டு இருக்கிறன்றது கூடுதல் தகவல். பட் பங்களாதேஷில் என்னென்னா அங்கே ரேடிக்கல் இஸ்லாமிஸ்ட் இருக்காங்க. யார் இவங்க அப்படின்னா, இப்போ 2 நாளைக்கு முன்பு நம்ம அங்கே நிறைய வீடுகள் கொளுத்தப்பட்டு பெரிய போராட்டங்கள் ஒரு குரூப் நடத்தினாங்க. அவங்களும் கொஞ்சம் பேர் கைது பண்ணாங்க. அப்புறம் இந்துக்கள் மீது தாக்கல் நடத்தினாங்க. இந்துக்களோட வீடுகள்லாம் வந்து நிறைய கொளுத்திட்டாங்க. அந்த மாதிரி குரூப்பை கைது பண்ணோம்னா 24 மணி நேரத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணி வெளியே வர்றவங்களுக்கு குரான் கொடுத்து அவங்களுக்கு இப்போ பட்டம் கொடுக்குறாங்க. அதே தேசபக்தா நீ தான் அந்த வா வா வான்ட்டு. இது அப்போ பங்களாதேஷில் என்ன பண்ணுறாங்க, இந்துக்கள் மீது இருக்கக்கூடிய தாக்குதலை அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி டெல்லியில் நிறைய இடத்துல இந்த போராட்டம் பார்க்க முடிஞ்சது. பங்களாதேஷில் இந்துக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு போராட்டத்தை மிக கடுமையாக வந்து பார்க்க முடிஞ்சது. கூடுதல் தகவல். அப்படி இருந்தும் அங்கே இன்றைக்கி கூட என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில வீடுகள் இந்துக்களோட வீடுகள் வந்து கொளுத்தப்பட்டதாக இன்றைக்கும் தகவல் அங்கிருந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இறந்து போன தங்கை, அதாவது ஓஸ்மான் ஹாடியோட தங்கைக்கு அவங்க குடும்பத்துக்கும் வந்து இப்போ கன் லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அப்படின்னு அடிஷனல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். இந்த ஒரு இமேஜ் வந்துட்டு தான் இருக்குது. இனி நம்ம பங்களாதேஷனுடைய ப்ராடக்ட்டுக்கு பாய்கட் பண்ணணும் அப்படின்னு இந்த இமேஜ் வந்துட்டு தான் இருக்குது. இந்த ப்ராடக்ட் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. நான் இன்றைக்கி தான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். இதற்கு எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லாம் கரெக்டு தான். முதல்ல வெங்காய ஏற்றுமதியை நிறுத்துங்க, இந்த பாய்கட்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் நம்ம பங்களாதேஷுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறோம்ன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம பார்க்க முடியுது. இந்த பக்கம் இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி சொன்ன, பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் பகுதியில் ISIK தீவிரவாதி ஒருத்தன் துருக்கியும் பாகிஸ்தான் இராணுவம் இணைந்து அவனை பிடிச்சிட்டு போனாங்கன்னு சொன்னாலே அந்த வீடியோ பதிவு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு அது திடீர் ஆப்ரேஷன். துருக்கி வந்து ஒரு ISIS தீவிரவாதி, தேடப்படுகிற தீவிரவாதி எங்கே கிடைச்சிட்டான்ற அடிப்படையில் பிடிச்சாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம உக்ரைனுக்கு போயிடலாம். உக்ரைன் விவகாரத்தை பார்க்கும்போது கடந்த ஒரு வாரமாகவே ரொம்ப அடி வாங்கினாங்க. அதாவது உக்ரைனை விட ரஷ்யா அதிகமாக அடி வாங்கினாங்க. இராணுவ ஜெனரல் அடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க, போட்டாங்க. அப்புறம் ரஷ்யானுடைய கப்பல் எங்கே மத்திய தரைக்கடல் பகுதியில் போட்டிருக்காங்க.
கருங்கடல் பகுதியில் 2, அதுக்கப்புறம் காஸ்பியன் சி இங்கிருந்து அங்கே தள்ளி அங்கே, அப்புறம் இன்றைக்கி கூட ஒரு கெமிக்கல் பிளான்ட்டு, இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது இந்த பேச்சுவார்த்தை இது எல்லாமே அமைதி பேச்சுவார்த்தை எடுத்ததுக்கப்புறம் ரஷ்யா நடத்திய தாக்குதலை விட உக்ரைன் நடத்திய தாக்குதல் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் அவங்க கேட்டாங்க எங்களுக்கு கிறிஸ்மஸ் லீவ் வேணும்ன்ட்டு. ஆனால் ரஷ்யா கிறிஸ்மஸ் லீவு கொடுக்கக்கூடாது, தாக்கல் நடத்தணுன்ற ஒரே முனைப்போடு அந்த எண்ணம் இன்று ஈடேறிவிட்டது. ஏன்னா கண்டிப்பாக அவங்க நேற்று மாஸ்கோவில் இராணுவ ஜெனரல் கொல்லப்படும் போதே போடும் போதே கண்டிப்பாக அவங்க ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு தெரிஞ்சது தான். காலையில் உங்ககிட்ட சொன்னேன், 650 ட்ரோனுக்கு மேலே தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஒட்டுமொத்தமாக வந்தது 673 ஏரியல் ட்ரோனும் 38 மிசைல்ஸும் வந்திருக்கு. அதில் குறிப்பு என்னென்னா 3 கின்சால் மிசைல்ஸும் 35 குரூஸ் மிசைல்ஸு KH-101 Iskander கேவும் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இதில் ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்னென்னா, உக்ரைனுடைய ஏர்கிராஃப்ட் F-16 இப்போ ரீசெண்டாக கொடுத்தாங்க இல்லையா, கொஞ்சம் பழசெல்லாம், ஒட்டுமொத்தமாக 35 மிசைல்ஸ் ரஷ்யா அனுப்புனதில் 34 சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. இது F-16 கொடுத்தவங்களுக்கே ரொம்ப ஷாக்கு. எப்போ இவ்வளோ சக்ஸஸ் ரேஷியோ நாங்கள் கூட காட்டினது இல்லை, இப்போ யாருப்பா நீங்கள் அப்படின்றாங்க. இப்போ அமெரிக்கா குஷி மோடில் இருக்கிறாங்க. இந்த ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுங்க இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன். அங்கே ஃபீல்டில் எங்களுக்கு சக்ஸஸ்ன்றாங்க. ரஷ்யா அனுப்பிய அத்தனை மிசைல்ஸும் ஒன்று கூட மிஸ் இல்லாமல் சுட்டு வீழ்த்திட்டோம். எக்ஸ்ட்ராவாக ஒன்று ரஷ்யாவுக்குள்ளே கிளம்பும் போதே அடிக்கிறோம். அப்போ பாருங்கள் F-16 மாயாஜாலத்தை பாருங்கள். நீங்கள் சும்மா ஒரு 4-5 கொடுத்ததுக்கே இப்படின்னா எங்களுக்கு 100 200லாம் கொடுத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய பகுதியை நாங்கள் சேர்த்தி பிடிச்சிருவோம்னு சொல்ல வராங்க. இந்த ஒரு ப்ரொமோஷன் தான் அங்கே வேணும். ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, ஆரம்பத்தில் இதே டைலாக் தானே சொன்னாங்க. அந்த வான் தடுப்பு சாதனங்கள் HIMARSலேருந்து எல்லாமே மிக சிறப்பாக செயல்படுகிறது, அடடே அற்புதம், ஆஹா ஓஹோன்றாங்க. அவ்வளோ சிறப்பாக செயல்படுகிற வான் தடுப்பு சாதனங்கள் இருந்தும் எப்படி உக்ரைன் மீது இவ்வளோ தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது, எப்படி இவ்வளோ இழப்புகள் ஏற்படுகிறது, எப்படி நீங்கள் தினந்தோறும் வாரமாக ஒவ்வொரு வாரானா போதும் இவ்வளோ தீவிரவாத தாக்கல் நிகழ்த்துறாங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னு தான் எனக்கு புரியல. பட் எது இருந்தாலும் ஒரு ப்ரொமோஷனை கொடுத்துட்டாங்க. இப்போ கூட உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம போடுற பொருளாதார தடையில் ரொம்ப சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரஷ்யாவுடைய குரூட் ஆயில் வெறும் $34 தான். இன்னும் போக போக அது $27க்கே வந்துடும். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, நம்ம வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்கன்னா, ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு ரஷ்யாவுடைய மீன் இல்லாமல் யாரும் வந்து சாப்பிட ஒத்துக்கலன்றாங்க. இன்றைக்கி ரஸ்கா கோஸ்கா என்ன வீடியோ வெளியிட்டிருக்கிறாருன்னா, நான் வந்து 90% பேச்சுவார்த்தை நடத்திட்டேன், ஆல்மோஸ்ட் நான் சக்ஸஸ் தான், கொஞ்சம் ஓகே ஆயிடுச்சுன்னாரு. 90% பேச்சுவார்த்தை என்னதான்பா நடத்துனீங்கன்னு கேட்டால் மறுபடியும் அதே கதை தான். 8 லட்சம் வீரர்கள் எங்களுக்கு வேணும், எங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு பிரான்ஸும் யூகேயும் உள்ளே வந்து நிற்கணும், அதை மேற்பார்வை அமெரிக்கா வேணும், எந்த லேண்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நம்மளுக்கு சரி ஓகே இது வேலைக்கு ஆகாது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் முதல் முறையாக ஈரானுடைய டெப்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் ஹிஸ்புல்லானுடைய தலைமைகளையோ இல்லை முக்கியமான இடங்களை நீங்கள் வேணால் அடிக்கலாம். இந்த வார்த்தை கூட எதுக்காக சொன்னார்னா, இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, ஹிஸ்புல்லானுடைய முக்கிய மெம்பர்ஸ் இவங்க 3 பேருமே. அந்த வீடியோ பதிவு கூட காரில் போனது ஒரு வருஷம் முன்னாடி பதிவு. அவங்கள இன்றைக்கி காலையில் 22ஆம் தேதி எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஐ மீன் நேற்று 3 பேருமே ஸ்பாட் அவுட். மிக முக்கியமான நபர்கள் ஹிஸ்புல்லாவுக்கு அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தனால போட்டாங்க 3 பேர்த்தையுமே. இப்போ அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வேணால் இந்த மாதிரி தலைவர்கள் அடிக்கலாம், ஆனால் ஹெஸ்புல்லாவை ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகலாம் உங்களால் முடியவே முடியாது, அது வந்து ஒரு காலமும் நீங்கள் நினைக்கலாம் நடக்காதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ ஈரான் ஹெஸ்புல்லாவுக்கு ஃபுல்லாக நாங்கள் இதுக்கப்புறம் இருக்கிறோன்ற வார்த்தையை சொல்கிறாங்களான்ற இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம் நம்ம. சமீப காலமாக ஈரான் இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் கொஞ்சமாக தயாராக தான் இருக்குது. பேச்சுவார்த்தை மீன்ஸ் எதிரான அந்த டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கூட பார்லிமெண்ட்டிலே பெசஸ்கியன் அவர்கள் சார்பாக கூட சொல்லிட்டாங்க, எந்த நாடாக இருந்தாலும் இன்றைக்கி ஈரானை தொட்டீங்க அப்படின்னா நீங்கள் கெட்டீங்கன்றாங்க. இனிலாம் ஈரானை தொட்ட கெட்ட முடிச்சுடுவோம் கதையன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அல் ஜசீரா சேனல் மறும் 2 வருடம் வந்து தடை விதிச்சிருக்காங்க இஸ்ரேலுக்குள்ளார. ஏன்னா தொடர்ந்து செக்யூரிட்டி கன்சர்னுக்காக நாங்கள் தடை விதிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறங்க ஏமன்னா இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள சவுதியினுடைய படை ஒரு சில ஆதரவு படைகள் வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. அவங்களும் இவங்களும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பிரிசனர் ஸ்வாப் பண்ணிக்கிறாங்க. இது பெரிய ஒரு நிகழ்வாக வந்து பார்க்குறாங்க ஒன்று. இரண்டாவது, தாய்லாந்து வந்து கம்போடியாவில் பிடிக்கப்பட்ட பகுதியில் அனுமார் சிலையை வந்து இப்படி ஜேசிபி விட்டு இடிச்சதை பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த செய்தியை நான் நேற்றே பார்த்தேன். நான் நேற்று கொஞ்சம் எனக்கு கன்ஃபார்ம்டாக இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ கூட எல்லா நியூஸ்லும் போடுறாங்க, பட் அது 2-3 நியூஸாக சொல்லிகிட்டு இருக்காங்க. தாய்லாந்தில் இருந்தாலுமே வந்து அது கம்போடியா ஆர்கிடெக்சரால் கட்டுறதுனால அதை இடிச்சுட்டு வேற ஒன்று கட்டுறதுக்காக இடிக்கிறாங்கன்ற மாதிரி தாய்லாந்தில் சொல்கிறாங்க. ஆனால் இல்லை இல்லை, இந்துக்களோட நினைவு சின்னங்களை தாய்லாந்து தொடர்ந்து அழித்து கொண்டிருக்கிறதுன்றாங்க. தாய்லாந்து கம்போடியா மீது பெரிய தாக்கல் நிறுத்துவதற்கு பிரதான சின்னங்களை தனது உரியதாக்குவதற்காக தான். பட் இந்த ஒரு அனுமார் சிலையை வந்து இடிச்சிட்டாங்க. பட் ஆனால் இது அப்படி இடித்து பெரிய அளவுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா அது பெரிய இஷ்யூவாக தான் பார்க்க முடியும். ஏன்னா தாய்லாந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களோட நினைவு சின்னங்களை பெரிய அளவுக்கு அழித்து கொண்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டை கம்போடியா முன்வைக்கிறது அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கிறார் நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். அங்கே போயிட்டு ஸ்ரீலங்காவுக்கு இப்போ டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 450 மில்லியனுக்கான உதவிகள் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறுறாங்க. மணிப்பூரில் பெரிய நியூஸுங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மீடியா ஆரம்பித்து இப்போ மணிப்பூரில் முடிக்கிறேன் நான். மணிப்பூரில் 600 ஏக்கரா எங்கள் கஞ்சா செடி ஐயா, 1 ஏக்கரா 2 ஏக்கரா இல்லைங்க ஐயா, 600 ஏக்கரா கஞ்சா செடியை அழிச்சிருக்காங்களாம். அதாவது காங்போக்பி டிஸ்ட்ரிக்டில் மலை பகுதியில் முழுக்க முழுக்க இதுதான் வேலையாவான்.
ஆஹா, நம்ம இந்த கஞ்சாலாம் வந்து சர்வசாதாரணமாக எங்கேருந்து வருது எங்கேருந்து வருது அப்படின்னா பாருங்கள், 600 ஏக்கரா பாதி இந்தியாவுக்கே சப்ளை பண்ணலாம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 559 ஏக்கராவுக்கு மேலே அழிச்சிருக்கிறோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்பு தான் ஒரு 42 ஏக்கரா 82 ஏக்கராவுக்கு அழிச்சேன்னு சொன்னாங்க. ஸோ இது ஒரு குறிப்பிடத்தகுந்த நிகழ்வாக பார்க்கலாம். நாம நிறைவு பகுதியில் கிளைமேக்ஸில் லிபியாவில் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ் மீது தாக்கல் நிகழ்த்திட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைக்கிறாங்க. அதாவது எப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து லிபியாவில் கிறிஸ்டியன் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொன்னாங்களோ அப்போ இருந்து அதிகமாகிடுச்சான். ஐயா ட்ரம்ப் ஐயா, நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் எங்களை காப்பாற்றிருப்போம், நீங்கள் இப்படி சொல்லி எங்களை முடிச்சிட்டீங்களே ஐயான்ற மாதிரியான கேள்வியும் அந்த இடத்துல விளைந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.